சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியோடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், ஹமாஸ் ஆயுத குழு தலைவர் கொலை, இஸ்ரேல் பிரதமர் அறிவிப்பு, ஏமன் மீது இஸ்ரேல் தாக்குதல், ஹவுத்திகளின் இறுதி விமானம் அழிப்பு, இழந்த தடுப்பு சக்தியை மீட்க இஸ்ரேல் தீவிர முயற்சி செய்கிறது, ஹவுத்தி தலைவர் சாடல், உக்ரைன் இரண்டாம் கட்ட அமைதி பேச்சுவார்த்தை இடம்பெறும் திகதியை முன்மொழிந்த ரஷ்யா, மூன்றாம் உலகப் போர் வெடிக்கும் அமெரிக்க அதிபர் டிரம்புக்கு ரஷ்யா நேரடி எச்சரிக்கை போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். ஹமாஸின் தலைவர் முகமது சின்வார் கொல்லப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அறிவித்திருக்கிறார். காசாவை ஒழிப்பதுதான் இஸ்ரேலின் நோக்கம் என்று சொல்லப்பட்ட நிலையில் இந்த கொலை போரின் முடிவாக இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. முகமது சின்வாருக்கு முன்னதாக ஹமாஸின் தலைவராக யாக்கியா சின்வார் தான் இருந்தார். கடந்த அக்டோபர் மாதம் அவர் இஸ்ரேல் ராணுவத்தால் கொலை செய்யப்பட்டார். இதனையடுத்து ஹமாஸின் தலைவராக யாக்கியாவின் சகோதரரும் ஹமாஸ் இயக்கத்தின் படை தளபதிகளில் ஒருவருமான முகமது சின்வார் உயர்த்தப்பட்டார். இந்நிலையில் முகமதுவையும் கொன்றுள்ளதாக நெதன்யாகு அறிவித்திருக்கிறார். இதுபற்றி ஹமாஸ் தரப்பில் இருந்து இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. இந்நிலையில் இந்த கொலையுடன் பாலஸ்தீன இஸ்ரேல் போர் முடிவுக்கு வரும் என்று சொல்லப்படுகிறது. தெற்கு காசாவில் ஐரோப்பிய மருத்துவமனை அருகே நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதலில் சுரங்க அறையில் பதுங்கியிருந்த முகமது சின்வார் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் பிரதமர் அறிவித்திருக்கிறார். இந்த தாக்குதலில் ஹமாஸ் ஆயுத குழுவின் ரஃபா படைப்பிரிவு தளபதி முகமது சபானாவும் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் பிரதமர் அறிவித்திருக்கிறார். ஹமாஸை ஒழிப்பதுதான் நோக்கம் என்று சொல்லிக் கொள்ளும் இஸ்ரேல் இனியாவது போரை நிறுத்துமா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இதேவேளை ஏமன் தலைநகரில் உள்ள முக்கிய விமான நிலையத்தின் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதல்களில் ஹவுத்தி கிளர்ச்சி படையினுடைய விமானம் அழிக்கப்பட்டிருக்கிறது. ஹவுத்தி கிளர்ச்சி படையின் கட்டுப்பாட்டில் உள்ள ஏமனின் தலைநகர் சனாவில் இருக்கின்ற மிகப்பெரிய விமான நிலையத்தின் மீது இஸ்ரேல் ராணுவம் நேற்று வான்வழி தாக்குதல் நடத்தியிருக்கிறது. ஹவுத்திகள் நடத்தும் தாக்குதல்களை முறியடிக்க ஏமனில் இருக்கின்ற அவர்களது முக்கிய கட்டமைப்புகளை முழுவதுமாக தகர்ப்பதற்காக இஸ்ரேல் ஆபரேஷன் கோல்டன் ஜூவல் எனும் ராணுவ நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாகத்தான் சனா விமான நிலையத்தின் மீதும் வான்வழி தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. இதுகுறித்து இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் இஸ்ரேல் ஹாட்ஸ் அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், இந்த புதிய தாக்குதல்களில் ஹவுத்திகள் பயன்படுத்தி வந்த இறுதி விமானமும் அழிக்கப்பட்டதாக கூறப்பட்டிருக்கிறது. ஹவுத்திகள் மற்றும் அவர்களது கூட்டாளிகள் பயன்படுத்தி வருகின்ற துறைமுகங்கள் மற்றும் முக்கிய கட்டமைப்புகளின் மீது இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்தும் என்றும் சனாவில் உள்ள விமான நிலையம் மீண்டும் மீண்டும் அழிக்கப்படும் என்றும் அவர் அந்த அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். இத்துடன் ஹவுத்திகளினுடைய வான்வெளிகள் மற்றும் கடல்வழிகள் முற்றிலுமாக முடக்கப்பட்டுள்ளதாகவும் இஸ்ரேலிய அமைச்சர் இஸ்ரேல் ஹாட்ஸ் எச்சரித்திருக்கிறார். இதைத் தொடர்ந்து ஏமனின் புதிய விமான நிறுவனமான ஏமானியா ஏர்லைன்ஸின் நான்காவது விமானம் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் அழிக்கப்பட்டிருப்பதாக சனா பன்னாட்டு விமான நிலையத்தின் ஹவுத்தி அதிகாரி ஹாலெத் அல் சைப் உறுதி செய்திருக்கிறார். இதுகுறித்து தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவிட்ட அவர், எதிரிகள் ஏமானியா ஏர்லைன்ஸின் இறுதி விமானத்தை குறிவைத்து தாக்கி அழித்ததாக அவர் தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து ஏமன் மீது இஸ்ரேலிய ஆட்சியின் தொடர்ச்சியான தாக்குதல்கள் இழந்த தடுப்பு சக்தியை மீட்டெடுக்கும் ஒரு தீவிர முயற்சி என்று ஏமனின் அன்சாருல்லா இயக்கத்தின் தலைவர், அதாவது ஹவுதி இயக்கத்தின் தலைவர் அப்துல் மாலிக் அல் ஹவுதி தெரிவித்திருக்கிறார். ஏமன் தலைநகரில் இயங்கும் கடைசி வணிக விமானத்தையும் இஸ்ரேல் தாக்கி அழித்ததை அடுத்து அல் ஹவுதி இந்த கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார். இஸ்ரேலிய ஆட்சி பலவீனமான நிலையில் இருக்கிறது. மேலும் ஏமனின் பொதுமக்கள் உள்கட்டமைப்பு மீது தாக்குதல்களை நடத்துவதன் மூலம் அதன் தடுப்பை மீண்டும் உருவாக்க முயற்சிக்கிறது என்றும் ஹவுதி தலைவர் அப்துல் மாலிக் அல் ஹவுதி கூறியதாக ஏமனின் அல் மசீரா செய்தி வலையமைப்பு தெரிவித்திருக்கிறது. அமெரிக்கா தன்னுடைய இலக்குகளை அடைய தவறியதை தொடர்ந்து இந்த மாத தொடக்கத்தில் ஏமன் மீதான வான்வழி தாக்குதல்களை நிறுத்திய பின்னர் இஸ்ரேல் பலவீனமடைந்துள்ளதாகவும் அல் ஹவுதி தெரிவித்திருக்கிறார். போரினால் பாதிக்கப்பட்ட காசாவில் பாலஸ்தீனர்களை ஆதரிப்பதை நிறுத்துமாறு ஏமனுக்கு அழுத்தம் கொடுப்பதே இஸ்ரேலினுடைய தொடர்ச்சியான தாக்குதல்களின் நோக்கமாக இருக்கிறது என்று கூறிய அவர், இருப்பினும் ஏமன் மக்கள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவளிப்பதில் மிகுந்த உறுதியுடன் இருப்பார்கள் என்றும் அல் ஹவுதி வலியுறுத்தியிருக்கிறார். மறுபுறம் ரஷ்யா உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தையை ஜூன் இரண்டாம் தேதி நடத்த ரஷ்யா முன்மொழிந்துள்ளது. ரஷ்யா உக்ரைன் இடையேயான அடுத்த கட்ட அமைதி பேச்சுவார்த்தையை ஜூன் இரண்டாம் தேதி நடத்த ரஷ்யா முன்மொழிந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தைகளுக்கான இடமாக துருக்கியின் இஸ்தான்புல் நகரை ரஷ்யா பரிந்துரைத்திருக்கிறது என்று ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் தெரிவித்திருக்கிறார். ரஷ்யா மற்றும் உக்ரைன் பிரதிநிதிகளுக்கு இடையேயான முந்தைய நேரடி பேச்சுவார்த்தைகள் இஸ்தான்புலில் நடந்தன. ரஷ்யாவின் இந்த புதிய முன்மொழிவுக்கு உக்ரைன் இதுவரை பகிரங்கமாக எந்தவிதமான பதிலையும் தெரிவிக்கவில்லை. இந்த முன்மொழிவு குறித்து மேலும் விளக்கம் அளித்த ரஷ்யாவின் முக்கிய பேச்சுவார்த்தையாளர் விளாடிமிர் மெடின்ஸ்கி, சாத்தியமான தீர்வு குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை பரிமாற்றிக் கொள்வதற்காக விரைவில் பேச்சுவார்த்தை நடத்த ரஷ்யா ஒரு திகதியையும் இடத்தையும் முன்வைத்துள்ளதாக கூறினார். உக்ரைன் பாதுகாப்பு அமைச்சர் ருஸ்டேம் உமரஃபுடன் அண்மையில் தொலைபேசியில் பேசியதை உறுதிப்படுத்திய மெடின்ஸ்கி, ரஷ்யாவின் இந்த முன்மொழிவுக்கு உக்ரைனிடமிருந்து விரைவான பதிலுக்காக காத்திருப்பதாகவும் வலியுறுத்தியிருக்கிறார். இறுதியாக உக்ரைன் விவகாரத்தில் இப்போது அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான வார்த்தை மோதல் என்பது மிகப்பெரிய அளவில் வெடித்திருக்கிறது. உக்ரைன் விவகாரத்தில் அமைதி பேச்சுவார்த்தையில் ஈடுபட ரஷ்யா மறுப்பதாக ட்ரம்ப் விமர்சித்து வருகிறார். இதற்கிடையே ட்ரம்பை எச்சரித்துள்ள ரஷ்ய முன்னாள் அதிபர் டிமித்ரி பெஸ்கோவ் மூன்றாவது உலகப் போர் வெடிக்கும் ஆபத்து இருப்பதாக எச்சரித்திருக்கிறார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உக்ரைன் மற்றும் ரஷ்யாவிற்கு இடையிலான போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று தீவிரமாக முயன்று வருகிறார். இதற்கிடையே ட்ரம்ப் மீது முன்னாள் ரஷ்ய அதிபர் டிமித்ரி மெட்வடேவ் சில காட்டமான விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார். அதாவது உக்ரைனுடன் அமைதி பேச்சுவார்த்தையில் ஈடுபட மறுக்கும் புதின் நெருப்புடன் விளையாடுவதாக அதிபர் ட்ரம்ப் கூறினார்.
ட்ரம்பின் இந்த பேச்சை விமர்சித்திருக்கின்ற டிமித்ரி மெட்வடேவ் இதனால் உலகப்போர் வெடிக்கும் ஆபத்து ஏற்பட்டுள்ளதாக எச்சரித்திருக்கிறார். அமெரிக்க அதிபர் ட்ரம்பை எச்சரிக்கும் வகையில் புடின் நெருப்புடன் விளையாடுவதாகவும் ரஷ்யாவில் மிகவும் மோசமான விஷயங்கள் நடப்பதாகவும் ட்ரம்ப் கூறியிருக்கிறார். எனக்கு தெரிந்து ஒரே ஒரு மோசமான விஷயம் என்னவென்றால் அது மூன்றாம் உலக போருக்கான ஆபத்து மட்டுமே. ட்ரம்ப் இதை புரிந்து கொள்வார் என்று நம்புகிறேன் என்று டிமித்ரி மெட்வடேவ் பதிவிட்டிருக்கிறார். உக்ரைன் ரஷ்யா இடையே கடந்த ஆண்டுகளாக போர் நடந்து வருகிறது. இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர ட்ரம்ப் தீவிரமாக முயன்று வருகிறார். போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடவும் ட்ரம்ப் தொடர்ந்து அழைப்பு விடுத்து வருகிறார். இருப்பினும் புடின் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் தீவிரமாக ஈடுபடவில்லை. இதன் காரணமாக புடின் மீது விரக்தி அடைந்திருக்கின்ற ட்ரம்ப் அண்மைய நாட்களாக அவரை கடுமையாக விமர்சித்து வருகிறார். இந்த நிலையில் தான் டிமித்ரி மெட்வடேவ் அத்தகைய கருத்துக்களை தெரிவித்துள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இத்துடன் இந்த காணொளி நிறைவு பெறுகிறது. இந்த காணொளி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை, குறிப்பாக ஹமாஸினுடைய தலைவர் முகமது சின்வார் கொல்லப்பட்டிருக்கிறார். இதையடுத்து ஹமாஸை ஒழிப்பதுதான் நோக்கம் என்று சொல்லி வந்த இஸ்ரேல் போரை முடிவுக்கு கொண்டு வருமா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. மறுபுறம் ஏமனில் இயங்கி வந்த கடைசி விமானத்தையும் இஸ்ரேலானது தாக்குதல் நடத்தி அழித்திருக்கிறது. இவற்றுக்கிடையே இழந்த தடுப்பு சக்தியை மீட்டெடுக்க இஸ்ரேல் தீவிரமாக முயற்சித்து வருகிறது என்று ஹவுதி தலைவர் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். மறுபுறம் உக்ரைனுக்கான இரண்டாவது கட்ட அமைதி பேச்சுவார்த்தை வருகின்ற ஜூன் இரண்டாம் தேதி இஸ்தான்புல்லில் நடக்க இருக்கிறது. இறுதியாக உக்ரைன் விவகாரத்தில் அமெரிக்காவுக்கு, அதாவது ட்ரம்புக்கு ரஷ்யா மூன்றாம் உலகப் போர் தொடர்பான நேரடி எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. இந்த விடயங்கள் தான் முக்கியமான செய்திகளாக வெளியாகி இருக்கிறது. இந்த விடயங்கள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு செல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.